சபாவில் தொடர்ச்சியான கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவுகளுக்கு முக்கிய காரணம் பலவீனமான மண் அமைப்பும் தொடர் சரிவுகள்தான் காரணம் என புவியியல் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் செப்டம்பர் 11ஆம் தேதி முதல் நடைபெற்று வரும் நிலச்சரிவுகளில் மொத்தம் 13 பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த வாரம் மலைப்பகுதியில் இருந்த ஒரு மரவீடு நிலச்சரிவால் புதையுண்டு ஒரே குடும்பத்தை சேர்ந்த 7 பேர் பலியானது மிக கொடூரமான சம்பவமாக பதிவாகியுள்ளது. அதேபோல் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உடனடியாக ஆய்வுகள் நடத்தி மக்களுக்கு எச்சரிக்கை விடுப்பது அவசியம் என்றும், குறுகிய காலத்திலும் நீண்ட காலத்திலும் அதிகாரிகளும் பொதுமக்களும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டது. மேலும் காலநிலை மாற்றமும் சபாவில் அதிகரித்து வரும் நிலநடுக்கங்களும் எதிர்காலத்தில் நிலச்சரிவு அபாயத்தை மேலும் மோசமாக்கக்கூடும் என்றும் எச்சரிக்கப்பட்டது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ 16ல இருந்து 21 செப்டம்பர் வரை வில்லேஜ் மால் சுங்கை பத்தானி கடாவில் 80% வரை டிஸ்கவுண்ட், ஹோல்சேல் விலையில் பொருட்கள், லேட்டஸ்ட் கோலிவுட் பாலிவுட் கலெக்ஷன்ஸ், 100க்கும் அதிகமான ரசிக்க ருசிக்க viral food choices, sari, Punjabi suits, lehenga, kurta, kurtis, accessories, home decor அனைத்தும் உண்டு. வில்லேஜ் மால் சுங்கை பத்தானி கடாவில் திரண்டு வாருங்கள், ஷாப்பிங் செய்யுங்கள். மெகா தீபாவளி ஷாப்பிங் தொடங்கியாச்சு.
கால்ஃப் பிரியர்களே, ஒரு நல்ல நோக்கத்திற்காக உங்கள் திறமையை காட்ட தயாராகுங்கள். Vanakkam Malaysia சேரிட்டி கால்ஃப் 2025 வரும் அக்டோபர் 3ஆம் தேதி சுங்கை புலோ கிளப் ரஹ்மான் புத்ரா மலேசியாவில் நடைபெற உள்ளது. டீ ஆஃப் மதியம் 1 மணிக்கு. பதிவுக்கான இறுதி நாள் செப்டம்பர் 23. QR கோட்டை ஸ்கேன் செய்து இப்போதே பதிவு செய்யுங்கள். Vanakkam Malaysia சேரிட்டி கால்ஃப் 2025. விருப்பமும் நோக்கமும் ஓரிடம் இணையும் களம். Vanakkam Malaysia, சமூகத்தை ஒன்றிணைக்கிறது.
கடந்த சில நாட்களாக நாடு முழுவதும் பல பகுதிகளில் நிலவும் நிலையற்ற வானிலை வெள்ளிக்கிழமை வரை தொடரும் என்று மலேசிய வானிலை ஆய்வு மையம் மெட் மலேசியா எதிர்பார்க்கிறது. அதன் பிறகு நாட்டின் பல வட்டாரங்களில் ஈரப்பதம் குறையும் என மலேசிய வானிலை ஆய்வு மையமான மெட் மலேசியாவின் ஆய்வின் மூலம் தெரிய வருவதாக அதன் தலைமை இயக்குநர் டாக்டர் முகமது இஷா முகமது அனீப் தெரிவித்தார். மேற்கு பசிபிக் பெருங்கடல் மற்றும் பிலிப்பீன்ஸ் கடல் பகுதியில் உருவாகும் வெப்பமண்டல புயல் அமைப்பு ஈரமான காற்றின் செறிவை இந்த பகுதிக்கு ஈர்க்கும். இந்த நேரத்தில் இந்த பகுதியை சுற்றியுள்ள பகுதியில் புயல் அல்லது வெப்பமண்டல புயல் போன்ற குறைந்த அழுத்த அமைப்பு எதுவும் இல்லை. இதனால் நாட்டில் ஈரப்பதம் குவிந்து மேற்கு நோக்கி காற்று வீசுகிறது.
இந்த சூழ்நிலை காரணமாக கடந்த சில நாட்களாக பலத்த மழை மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்து வருவதாக மொஹமட் இஷாம் கூறினார். மலேசியா இன்னும் தென்மேற்கு பருவமழை கட்டத்தில் இருப்பதால் இந்த நிகழ்வு பருவமழை மாற்றத்துடன் தொடர்புடையது அல்ல என்று அவர் வலியுறுத்தினார். இது மே மாதத்தின் நடுப்பகுதியில் தொடங்கி செப்டம்பர் மாத இறுதியில் முடிவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த ஆண்டு நவம்பர் தொடக்கத்தில் இருந்து மார்ச் வரை தொடங்கும் வடகிழக்கு பருவமழைக்கு சுமார் ஒரு மாதத்திற்கு முன்பு நாடு பருவமழை மாறக்கூடிய கட்டத்தில் நுழையும் என்று அவர் கூறினார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் Beyond Deepavali Expo, KSL Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில் 18ஆம் தேதி செப்டம்பர் மாதம் மாலை மணி 6 தொடக்கம். உங்களை மகிழ்விக்க விஜய் டிவி மகாநதி சீரியல் ஃபேம் காவிரி எனும் லட்சுமி பிரியா, கிங் ஆஃப் சம்பரா டாக்கி, ராகவின் புத்தையா மற்றும் Revathi, NM Lingesh, Nanda dance academy, Om Sri Pandimuni Urumi Melam, life wires band, SSR dancers, Shavira arts dancers, KSL Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில்.
Golf பிரியர்களே, ஒரு நல்ல நோக்கத்திற்காக உங்கள் திறமையை காட்ட தயாராகுங்கள். வணக்கம் மலேசியா சேரிட்டி கால்ஃப் 2025 வரும் அக்டோபர் 3ஆம் தேதி சுங்கை புலோ கிளப் ரஹ்மான் புத்ரா மலேசியாவில் நடைபெற உள்ளது. டீ ஆஃப் மதியம் 1 மணிக்கு. பதிவுக்கான இறுதி நாள் செப்டம்பர் 23. QR கோட்டை ஸ்கேன் செய்து இப்போதே பதிவு செய்யுங்கள். வணக்கம் மலேசியா சேரிட்டி கால்ஃப் 2025. விருப்பமும் நோக்கமும் ஓரிடம் இணையும் களம். வணக்கம் மலேசியா, சமூகத்தை ஒன்றிணைக்கிறது.
கிள்ளான் பள்ளத்தாக்கு கிளைங்வேலி பகுதியில் போலீசார் மேற்கொண்ட அதிரடி பரிசோதனையில் சர்வதேச போதைப்பொருள் கும்பலுடன் தொடர்புடையதாக கருதப்படும் நடவடிக்கைகளில் சுமார் 598.9 மில்லியன் ரிங்கேட் மதிப்பிலான 3586.45 கிலோகிராம் போதைப் பொருட்களை போலீசார் கைப்பற்றினர். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் அனைத்தும் உள்ளூரிலேயே தயாரிக்கப்பட்டது என்றும் இது மலேசியா, இந்தோனேசியா மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலும் விற்பனை செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் அறியப்படுகின்றது. செப்டம்பர் 10ஆம் தேதியன்று புக்கிட் அமான் போதைப்பொருள் குற்றப்பிரிவு நடத்திய சோதனைகளில் கெப்போங் மற்றும் சலாயாங்கில் நடைபெற்ற நடவடிக்கைகளின் போது 34 முதல் 51 வயதுக்குட்பட்ட 4 உள்ளூர் ஆண்கள் கைது செய்யப்பட்டனர். இந்த போதைப் பொருள் சந்தையை சென்றடைந்திருந்தால் 12 மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்களை பாதித்திருக்கும் என்று போலீசார் கூறினர். குற்ற கும்பல் கடந்த ஜூலை மாதத்தில் இருந்து தொழிற்சாலை வளாகங்களை வாடகைக்கு எடுத்து அவற்றை போதைப்பொருள் ஆய்வகங்களாக மாற்றி செயல்பட்டது விசாரணையில் கண்டறியப்பட்டது. ஆபத்தான போதைப்பொருள் சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வரும் இக்குற்றம் நிரூபிக்கப்பட்டால் மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை, மேலும் குறைந்தது 12 பிரம்படிகள் தண்டனையாக விதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
பெருவின் முக்கிய சுற்றுலா பகுதியாக திகழும் பண்டைய இன்கா கோட்டையான மாச்சு பீச்சுவில் போராட்டக்காரர்கள் பாறைகளை கொண்டு பாதையை தடுத்ததால் ரயில் சேவைகள் நிறுத்தப்பட்டதோடு அங்கு நூற்றுக்கணக்கான சுற்றுப்பயணிகள் சிக்கி தவிக்கின்றனர். 1400 சுற்றுலா பயணிகள் வெளியேற்றப்பட்டதாகவும் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளத்திற்கு மிக அருகில் உள்ள நகரமான அகுவாஸ் கலையன்டீஸில் சுமார் 900 பேர் சிக்கித் தவிப்பதாக பேரு சுற்றுலா அமைச்சர் டெசிலு பிச்சு உள்ளூர் வானொலியிடம் தெரிவித்தார். பெருவின் மலைப்பாங்கான குஸ்கோ பகுதியில் ரயில் தண்டவாளங்கள் பல்வேறு அளவிலான பாறைகளால் தடுக்கப்பட்டதால் திங்களன்று சேவைகள் நிறுத்தப்பட்டதாக ரயில் நிறுவனமான பேரு ரயில் தெரிவித்துள்ளது. ரயில் பாதையின் ஒரு பகுதியை மூன்றாம் தரப்பினர் தோண்டியதாகவும் இது வெளியேற்ற நடவடிக்கைகளில் மந்தமான சூழ்நிலையை ஏற்படுத்தியதாக கூறப்பட்டது. சுற்றுலா பேருந்து நிறுவனமான கான்செப்டரின் சலுகை காலாவதியான பிறகு குடியிருப்பாளர்களின் போராட்டம் கடந்த வாரம் தொடங்கியது. அகுவாஸ் கலியன்டிஸில் இருந்து சுற்றுலா பயணிகளை சுற்றுலா தலத்தின் நுழைவாயிலுக்கு நிறுவனம் படகுகளில் அனுப்புகிறது. ஆனால் அகுவாஸ் கலியன்டிஸில் உள்ள எதிர்ப்பாளர்கள் அதை இயக்குவதை தடுத்தனர்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open 2025 and stand a chance to win 5 amazing hole-in-one prizes, including a brand new Mazda CX-30. Don't miss out. Register now at BridgestoneASEANAmateur.com.
நேற்று புங்காலான்சிப்பா கம்போங்லாண்டாக் பகுதியில் இருக்கும் உணவகத்தின் முன் தனது பாதையை மறைத்து கார் ஒன்று நிறுத்தப்பட்டதால் ஆத்திரமடைந்து உணவு பெட்டகத்தின் கண்ணாடியை உடைத்து பெரும் ரகளையை ஏற்படுத்திய ஆடவனை போலீசார் கைது செய்தனர். 36 வயதான சந்தேக நபர் மோட்டார் சைக்கிளில் வந்தபோது உணவக உரிமையாளரிடம் அதிருப்தி தெரிவித்த பின்னர் தன் ஹெல்மெட்டை பயன்படுத்தி கண்ணாடியை உடைத்துள்ளார். சம்பவம் தொடர்பான வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாக பரவியதுடன் 25 வயதான உணவக உரிமையாளர் நேற்று மாலை போலீசில் புகார் அளித்தார் என்று கோத்தாபாரு மாவட்ட போலீஸ் தலைவர் முகமது ரோஸ்ரி டாவூட் கூறினார். இவ்வழக்கு குற்றவியல் சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வரும் நிலையில் சந்தேக நபர் தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார்.
APMM எனப்படும் மலேசிய கடல் மார்க்க அமலாக்க நிறுவனத்தின் ரோந்து படகை கள்ளக்குடியேறிகளை ஏற்றியிருந்த மீன்பிடி படகு மோதியதில் 2 வீரர்கள் காயமடைந்தனர். இச்சம்பவம் நேற்றிரவு 8 மணிக்கு மேல் நெகிரி செம்பிலான் எல்லை கரையோர பகுதியில் நிகழ்ந்தது. சந்தேகத்திற்குரிய ஒரு படகு சிப்பாங் தஞ்சுங்ரு கரையோரத்தை நோக்கி செல்வதை கண்டறிந்த கடல் அமலாக்கத்துறையின் ரோந்து படகு அதனை துரத்தி சென்றது. எனினும் அந்த மீன்பிடி படகு சுதாகரித்துக் கொண்டு APMM படகை பலம் கொண்டு பக்கவாட்டில் மோதியது. இதனால் APMM படகு கடும் சேதமடைந்த வேளை மீன்பிடி படகு கண்ணிமைக்கும் நேரத்தில் தப்பி சென்றது. மோதப்பட்டதில் APMM படகு குலுங்கியதில் அதில் இருந்து இருவரில் ஒருவர் மூக்கிலும் இன்னொருவர் கை கால்களிலும் காயமடைந்து பின்னர் போர்டிக்சன் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டனர். அவர்களின் உடல்நிலை சீராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. சந்தேக நபர்களையும் கள்ளக்குடியேறி கடத்தல் கும்பலையும் பிடிக்கும் முயற்சிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன.